நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னைக்கு ஒரு வெட்டவெளி சிவலிங்கத்தை தரிசனம் செய்யறதுக்கு வந்திருக்கேன். பல்லாவரத்தில் இருக்கிற என்னுடைய நண்பரான திரு ஏழுமலை அடியார் அவர்களோட வந்திருக்கேன். அவர்தான் இந்த லிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் கண்டுபிடிச்சி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கதா சொன்னார். பொதுவாக வெட்டவெளியில் இருக்கிற சிவலிங்கங்க மேலே எனக்கு ஈர்ப்பு அதிகம். அண்ணாமலையாரை தரிசிக்கலாமா, இல்லை வெட்டவெளி சிவலிங்கத்தை தரிசிக்கலாமா, மதுரை சுந்தரேஸ்வரரை தரிசிக்கலாமா, இல்லை வெட்டவெளி சிவலிங்கத்தை தரிசிக்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டால் நிச்சயம் நான் வெட்டவெளி சிவலிங்கத்தை தரிசிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதுபோல் வெட்டவெளி சிவலிங்கங்கள் மேலே எனக்கு ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணம் அந்த மூர்த்தத்தில் இருக்கும் சாநித்தியமும் அதிர்வலையும் தான். இறைவனே தானாக விரும்பி தோன்றிய சுயம்பு லிங்கங்களும் சித்தர்கள் வைத்து வழிபட்ட லிங்கங்களும் அதன் தாத்பரியமே பஞ்சபூதங்களுக்கு நடுவில் வெட்ட வெளியில் இருப்பது தான். நாம தான் இது போன்ற சக்தி பிரவாகங்களை மனிதர்களுடைய மனநிலையோடு இணைச்சி அதுக்கு கூரைகள் அமைக்கிறோம். தற்போது நாம் பார்த்துக்கிட்டு இருக்க கோயில்கள் எல்லாமே இந்த சமுதாயத்தில் பொருளாதாரத்திலையும் பதவியிலும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் இறைவனுக்கு செய்த நன்றி கடன் தான். கோபுர கலசங்கள் வழியாக பஞ்சபூத அதிர்வலைகளை வாங்கி மூலவரன் சக்தியை அதிகரிப்பதை விட நேரடியாக பஞ்சபூதங்களோட தொடர்பு கொண்டிருக்கும் இது போன்ற லிங்கங்களின் சக்தி பிரவாகம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நான் முழுமையாக நம்புகிறேன். இதன் காரணமாக இது போன்ற வெட்டவெளி சிவலிங்கங்களை வழிபடுவதன் மூலம் இறை அனுபவத்தை நேரடியாக பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்கும் நமக்கும் இடையில வேத விற்பனர்கள் இடைத்தரகர்களாக இருப்பதையும் தவிர்த்து நாமே அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து ஆராதனையும் செய்யலாம். இறைவனை கண்டும் கேட்டும் உண்டும் உடுத்தும் உச்சரியும் ஐம்புலன்களாக இறைவனை ஸ்பரிசிக்கலாம். இது போன்ற சக்தி வாய்ந்த லிங்கமூர்த்தத்தை இன்னைக்கு நாம் வழிபட வந்திருப்பது ஒத்திவாக்கம் பகுதியில் உள்ள இந்த லிங்கமூர்த்தத்தை தான். வண்டலூர் காட்டுப்பகுதியில் இருக்கிற கீரைப்பாக்கத்துலேருந்து குமிழி முருகமங்கலம் போகிற பாதையில் ஒத்திவாக்கம் பகுதியில் ஒரு தரிசு நிலத்தில் தான் இருக்குது இந்த லிங்கமூர்த்தம். இறைவனை நேரடியாக தரிசனம் செய்யணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு மேப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன்.